பீக்கங்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பீக்கங்காய் தோல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்காக இப்போ நாளைக்கு செய்யலான்னு எடுத்து வச்சேன்னா அது வேஸ்ட்டாகவே போயிடும். அன்றைக்கே செஞ்சால் தான். தோல் தேவையான தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயமே இல்லை. கை கருவேப்பிலை வந்து ஒரு துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, தொண்டை பிரச்சனை இருக்காது, எதிர்ப்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, பதினஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கிட்ட இந்த தோலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு, புளி இந்த தேங்காய் மூடியில் நான் சேர்க்க போகிறேன். துவையில அரைச்சிட்டு வந்துடலாம்.